மாணவர்களின் தேர்வு பயத்தை போக்கும் பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சியை பார்க்குமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். பொதுத் தேர்வுகள் நெருங்கிவிட்டாலே மாணவர்களிடம் ஒருவித பதற்றம் தொற்றிக்கொள்ளும். அந்த பதற்றத்தை போக்கி மாணவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி ஆண்டுதோறும் பரீட்சைக்கு தயாராவோம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் மாணவர்களுக்கு ஊக்கமளித்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியின் நடப்பாண்டு பதிப்பு வரும் வெள்ளிக்கிழமை ஒளிபரப்பாக உள்ளது. பரீட்சா பே சர்ச்சா என்ற தலைப்பிலான அந்த சிறப்பு நிகழ்ச்சியை பார்க்குமாறு குடிமக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியாவின் இளைஞர்களுடன் உரையாடுவது புத்துணர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். மன அழுத்தமின்றி தேர்வுகளை எதிர்கொள்வதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சவால்களை எதிர்கொள்வது, சமநிலையை பேணுவது மற்றும் நம்பிக்கையை வளர்ப்பது குறித்த நடைமுறை ஆலோசனைகளையும் அவர் பகிர்ந்து கொண்டார். இந்த ஆண்டு கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் தேவமோக்ரா, கோயம்புத்தூர், ராய்ப்பூர், கவுஹாத்தி மற்றும் தில்லி ஆகிய இடங்களில் நடத்தப்பட்டதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.